தாய்மார்களே, நாடக கலா ரசிகர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கோவிலூர் மின்னகர் கலைமகள் நாடக நடிகர் சங்கத்துடைய சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு சரித்திர நாடகமானது, வீரம் பொருந்திய ஒரு நாடகமானது சிறப்பான முறையிலே இங்கு நடைபெற இருக்கின்ற காரணத்தினாலே ஆங்காங்கு இருக்கக்கூடிய நாடக கலாரசிகர் பெருமக்கள், சினிமா கலாரசிகர் பெருமக்கள் அத்தனை பேர்கள் வந்து வருகை தந்து இந்த நாடகத்தை சிறப்பித்து தரும்படி எங்களது கோவிலூர் மின்னகர் கலைமகள் நாடக நடிகர் சங்கத்தினுடைய சார்பாகவும் நிர்வாகத்தினுடைய சார்பாகவும் தலைவருடைய சார்பாகவும் செயலாளருடைய சார்பாகவும் பொருளாளர் மற்றும் துணைத் தலைவர், துணை செயலாளர் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய உறுப்பினர்களுடைய சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆகவே ஆங்காங்கே உள்ள நாடக கலா ரசிகர் பெருமக்கள் அத்தனை பேர்களும் வருகை தந்து இந்த நாடகத்தை சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மோதக கல்யாணிக்கு முதல் வணக்கம்.
மோதக கல்யாணிக்கு முதல் வணக்கம்.
மோதக கல்யாணிக்கு முதல் வணக்கம். நம் முயற்சிகள் இனிதே முடிந்து வைக்கும் இறைவன். மோதக கல்யாணிக்கு முதல் வணக்கம்.
மோதக கல்யாணிக்கு முதல் வணக்கம்.
பாத பங்கஜங்களில் பாகல் சமர்ப்பணம். பாத பங்கஜங்களில் பாகல் சமர்ப்பணம். பார்வதி பிரிய சுதன் பாதங்களே சரணம். பார்வதி பிரிய சுதன் பாதங்களே சரணம். மோதக கல்யாணிக்கு முதல் வணக்கம். நம் முயற்சிகள் இனிதே முடிந்து வைக்கும் இறைவன். மோதக கல்யாணிக்கு முதல் வணக்கம். பிரணவ முகத்தவனை வணங்குவதில் பாக்கியம். பிரணவ முகத்தவனை வணங்குவதில் பாக்கியம். பிரம்பை மனதனிலே படிப்பதில் சாயம். பிரம்பை மனதனிலே படிப்பதில் சாயம். கணபதி என்றோ வாக்கியம் கணபதியில் ஒரு வாக்கியம், இவை மனதுக்கும் உடலுக்கும் அதிகம் ஆரோக்கியம், மனதுக்கும் உடலுக்கும் அதிகம் ஆரோக்கியம். மோதக கையாளுக்கு முதல் வணக்கம். முயற்சிகள் இனிதே முடிந்து வைக்கும் இறைவன் மோதக கையாளுக்கு முதல் வணக்கம். கருணை வடிவனே கனிந்தவன் கணபதி, பிள்ளையார்பட்டி கணபதி.
அருமை வடிவனே பிள்ளையார்பட்டி கணபதி.
கருணை வடிவனே கனிந்தவன் கணபதி, கருணை வடிவனே கனிந்தவன் கணபதி. கற்பக தருவனே திருபுவன் குணநிதி, கற்பக தருவனே திருபுவன் குணநிதி. கணபதி குணநிதி கணபதி வேக கணபதி குணநிதி கஜபதி வேகதி. மோதக கையானுக்கு முதல் வணக்கம். முயற்சிகள் இனிதே முடித்து வைக்கும் இறைவன் மோதக கையானுக்கு முதல் வணக்கம், வணக்கம்.